துபேவின் பலவீனம் இதுதான். கட்டம் கட்டி தூக்கிய கேஎல் ராகுல், சிஎஸ்கேவின் பிளே ஆஃப் கனவுக்கு ஆப்பு. லக்னோ அணிக்கு எதிராக csk அணி மோசமான தோல்வியை சந்தித்த நிலையில் அப்போட்டியில் சிவம் துபேவின் பலவீனம் பட்டவர்த்தனமாக வெளிச்சத்திற்கு வந்தது. அது குறித்து இதில் விரிவாக பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நேற்று லக்னோவுக்கு எதிரான போட்டியில் தோல்வியடைந்து நடப்பு ipl தொடரில் தனது மூன்றாவது தோல்வியை பதிவு செய்தது. இதற்கு முன் விசாகப்பட்டினத்தில் டெல்லி அணியிடமும் ஹைதராபாத்தில் சன்ரைசர்ஸ் அணியிடமும் தோல்வியடைந்திருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை அதன் சொந்த மண்ணிலேயே வீழ்த்தியிருந்தது. அந்த நம்பிக்கையுடன் நேற்று லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை அதன் சொந்த மண்ணான லக்னோவில் உள்ள அடல் பிகாரி வாஜ்பாய் எக்னோ மைதானத்தில் மோதியது. இந்த போட்டியில் csk அணியில் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு இரண்டும் பலவீனமாக காணப்பட்டது. இதனால் லக்னோ அணியிடம் முழுவதுமாக சரணடைந்து எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இலக்கை துரத்திய லக்னோ அணியின் ஓபனர்கள் முதல் பதினைந்து ஓவர்கள் பேட்டிங் செய்ததே சிஎஸ்கேவின் பலவீனமான பந்துவீச்சுக்கு உதாரணமாகும். csk அணியால் விக்கெட்டை கைப்பற்றவே இயலவில்லை. பத்திரானாவின் பந்துவீச்சையும் அவர்கள் சமாளித்து விளையாடிவிட்டதால் விக்கெட் எடுக்கக்கூடிய பந்துகளை csk பவுலர்கள் வீசவில்லை. சில நல்ல கேட்ச் வாய்ப்பையும் தவறவிட்டனர். பவர் பிளேயிலும் ரன்களை வாரி வழங்கினர். மொயின் அலிக்கு பவர் பிளேவில் ஒரு ஓவரை கொடுத்திருக்கலாம் என வல்லுநர்கள் கருத்து தெரிவித்தனர். ஏனென்றால் டி காக் ஒரு முனையில் சொதப்பலாக பேட்டிங் செய்து வந்தார். அவர் கடைசியில் நாற்பத்தி மூன்று பந்துகளை பிடித்து ஐம்பத்தி நான்கு ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். அதில் ஒரு சிக்சர் மற்றும் ஐந்து பவுண்டரிகளை அடங்கும். கேஎல் ராகுல் நேற்று சிறப்பாக விளையாடி ஐம்பத்தி மூன்று பந்துகளில் எண்பத்தி இரண்டு ரன்களை குவித்தார். சிஎஸ்கேவின் பந்துவீச்சு இப்படி அம்பலப்பட்டது என்றால் பேட்டிங்கோ அதைவிட மோசம். பவர் பிளேயிலேயே இரண்டு விக்கெட்டுகளை பறிகொடுத்தது csk. சேப்பாக்கத்திற்கு வெளியே ரச்சின் ரவீந்திராவின் மோசமான ஃபார்ம் நேற்றும் தொடங்கியது. கான்வே இனி வரமாட்டார் என்பதால் ரச்சின் தனது ஆட்டத்தை மெருகேற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். ருத்ராஜ் கெய்க்வாட்டும் நேற்று விரைவாகவே ஆட்டமிழக்க பவர் பிளேவிலேயே ஜடேஜா உள்ளே வந்து நிதானம் காட்டத் தொடங்கிவிட்டார். இருபத்தி நான்கு பந்துகளில் ஐந்து பவுண்டரிகள் ஒரு சிக்சருடன் ரஹானே முப்பத்தி ஆறு ரன்களில் ஆட்டமிழக்க அடுத்து வந்த துபே, ரிஸ்வி ஆகியோரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். மொயின் அலி பிஷ்னோய் வீசிய பதினெட்டாவது ஓவரில் ஹாட்ரிக் சிக்சர் அடித்து ஆறுதல் அளித்தார். இதற்கிடையில் ஜடேஜா தனது நிதான அரை சதத்தையும் பூர்த்தி செய்தார். மொயின் ஆட்டமிழக்க பதினெட்டாவது ஓவரின் கடைசி பந்தில் தோனி களமிறங்கினார். அவர் கடந்த சில போட்டிகளைப் போலவே அதிரடி மோடில் வந்தார். அவர் ஒன்பது பந்துகளில் மூன்று பவுண்டரிகள் இரண்டு சிக்சர்கள் என இருபத்தி எட்டு ரன்களை அடித்தார். இதனால்தான் csk ஒரு ஆறுதலான ஸ்கோரையாவது எட்டியது. இல்லையெனில் லக்னோ இன்னும் விரைவாகவே வெற்றியடைந்திருக்கும். இதில் shivamdube பலவீனம்தான் மிகவும் பட்டவர்த்தனமாக வெளிச்சத்திற்கு வந்தது. லக்னோ கேப்டன் கேஎல் ராகுல் அவருக்கு என தனி பிளான் வைத்திருந்தார். இரண்டு முனைகளிலிருந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் வீசினர். யாஷ் தாக்கூர் மெதுவான ஷார்ட் பால்களை வீசி துபேவை தடுமாற வைத்தார். துபேவால் மிடில் ஆஃப் the battle அடிக்க இயலவில்லை.
அடுத்த ஓவரை ஸ்டாய்னிஸை கொண்டு வந்தார் ராகுல். அந்த பன்னிரெண்டாவது ஓவரின் முதல் பந்தை ஸ்டாய்னிஸ் நூற்றி இருபத்தி ஐந்து புள்ளி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் ஷார்ப் பாலாக ஆஃப் ஸ்டம்பிற்கு வெளியே வீச தூபே அதனை ஃபுல் ஷாட் ஆட முயன்றார். ஆனால் அது எட்ஜ் பட்டு ஷார்ட் பாயிண்டில் ராகுலிடம் கேட்சாக சென்றது. யாஷ் தாக்கூர் ஓவரில் ராகுல் செட் செய்த நிலையில் அது ஸ்டாய்னிஸ் ஓவரில் முதல் பந்திலேயே பலனை அளித்தது. இதுகுறித்து இந்திய அணியின் மூத்த வேகப்பந்து வீச்சாளரான இர்ஃபான் பதான் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அதில் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் லைனில் அவரின் ஷாட் குறித்து நான் நீண்ட காலமாக பல முறை கூறியுள்ளேன். கடைசியாக ஒரு பவுலர் தூபேவுக்கு எதிராக அதை பயன்படுத்தியுள்ளார் என குறிப்பிட்டிருந்தார். csk அணிக்கு நடப்பு சீசனில் அதிக ரன்களை குவித்தவர் தூபேதான். அவர் ஏழு இன்னிங்ஸில் இருநூற்று நாற்பத்தி ஐந்து ரன்களை நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டில் அடித்துள்ளார். அதில் இரண்டு அரை சதங்கள் அடக்கம். அவரின் இந்த பலவீனத்தை எதிரணிகள் கைக்கொள்வதன் மூலம் csk அணி தனது பிளே ஆஃப் வாய்ப்பை இழக்க நேரிட வாய்ப்புள்ளது. பதினேழாவது இந்தியன் பிரீமியர் லீக் எனப்படும் நடப்பு ipl தொடரில் csk அணி ஏழு போட்டிகளில் நான்கில் வெற்றி, மூன்றில் தோல்வியை பெற்றுள்ளது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி csk அணி இது லக்னோ அணியை சென்னை சேப்பாக்கத்தில் எதிர்கொள்கிறது.